வார்த்தை அரபியிலே வருகிறது. குர்ஆனின் பல இடங்களிலும் அந்த வார்த்தை வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பூமிக்கு அனுப்பியதை சொல்லும் இடமெல்லாம் லகத் மன்னல்லா என்கிற வார்த்தை சொல்லுவதன் மூலம் பேர் உபகாரம் என்கிற சொல் அல்லாஹுவால் குறித்து தரப்படுகிறது. இந்த மண்ணிற்கு கிடைத்த பெரும் பாக்கியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொதுவாக இந்த ரபீஉல் அவ்வல் பிறக்கிற போது உலகம் முழுக்க பெருமானார் பேசு பொருளாக மாறிவிடுகிறார்கள். விழாக்கள் எல்லாம் பெருமானாரை பேசுகிறது, அரங்குகள் எல்லாம் நபிகள் நாயகத்தை பேசுகிறது, எழுத்தாளர்களின் பேனாக்கள் எல்லாம் பெருமானாரை பற்றியே எழுதுகிறது. பேசுபவர்கள், எழுதுபவர்கள், கவி பாடுபவர்கள் எல்லாருக்கும் முக்கிய தலைப்பாய், தலைப்புச் செய்தியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாறி போகிறார்கள். காரணம், அல் குர்ஆன் ஒரு வார்த்தை சொல்லுகிறது நம்மை பார்த்து, அம்மா பின் நிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்கள் ரப்பு உங்களுக்கு புரிந்த அருட்கொடையை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள். ரப்பு என்ன நிஅமத்து செய்திருந்தாலும், என்ன அருள் புரிந்திருந்தாலும் அதை உலகத்திற்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் புரிந்த நிஅமத்துகளில் அண்ணலாரை விட பெரிய நிஅமத்து வேறு எதுவும் இல்லை. அப்படியானால் அந்த நிஅமத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த அண்ணலாரின் பிறப்பில இருந்து வஃபாத்து வரைக்கும் இந்த மண்ணிற்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்கிற செய்தியை சொல்ல வேண்டியது கடமை என்கிற அடிப்படையில் வாக்கியம் பேசுகிறது. அம்மா பின் நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தித், உங்கள் ரப்பினுடைய அருளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள்.